விஜய் தலைவனுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அதை சொல்ல வர்றேன் மோடி அவர்கள் ஒரு சாதாரண கிராமத்துல ஏழை தாயினுடைய வயிற்றுல டிவிக்கிற குடும்பத்துல சாதாரணமா பிறந்து வந்திருக்காங்க இது ஸ்டாலின் ஐயா மாதிரி தங்கத்தட்டுல தங்க ஸ்பூன் வச்சு வரலீங்கன்னா சாதாரண மனிதராக மோடியை பத்தி தெரிஞ்சா பேசுங்க தெரியாம பேசாதீங்க உங்களை மாதிரி தான் மோடியாவது கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க நானும் உங்களை மாதிரி குடும்பத்துல தான் பிறந்திருக்கேன் கஷ்டப்பட்டுதான் தான் ஐபிஎஸ் எஸ் படிச்சேன் தங்கத்தட்டல எதுவுமே வரலீங்கன்னா அதனால புரிஞ்சுக்கங்க எல்லோரும்

மோடி அவர்களது ஆட்சி